அன்றில் சொந்தங்களுக்கு வணக்கம். பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் தேர்ந்தெடுத்த கவிதைகள். புத்தகத்தின் பெயர் நாளையொரு மழையென. தொகுப்பாசிரியர்கள் க. அம்சப்ரியா மற்றும் இரா. பூபாலன் அவர்கள். கவிதை எழுதியவர் ஆர். அகமது இப்ராஹிம். கவிதை வாசிப்பது துரை திவ்யா. யாரையும் எதையும் சொல்லி ஏமாற்று. முகநூலில் முகம் தொலை. வலைத்தளத்தில் வாணிபத்துக்கு தீனி போடு. உறவுகளை கத்தரி போட்டு துண்டி. பேராசையோடு உடன்படிக்கை செய். இரக்கத்தை ஓட்டு, இதயத்தை பூட்டு. சபாஷ், நீ வாழ தகுதியானவன். இரக்கத்தை ஓட்டு, இதயத்தை பூட்டு. சபாஷ், நீ வாழ தகுதியானவன். கவிஞர். கவிதை எழுதியவர் கவிஞர் சுடர்விழி. ஓர் இரவை எப்படி அலங்கரிப்பது? எல்லோரும் விட்டுப்போன பின்பும் இரவிலும் என்னோடு இருக்கும் இரவை அவளாக்கினேன். இப்போது அவளை எப்படி அலங்கரிப்பது? அத்தனை கரிய முகத்திற்கு ஒப்பனை செய்ய நானும் தேர்ந்த ஒப்பனை கலைஞர் இல்லை. இரவின் அருகில் சென்று உற்று பார்த்தேன். கரிய முகத்திற்கு அதிக ஒப்பனை தேவையில்லை. அளவாய் இருந்தால் போதுமெனப்பட்டது. இரவின் கண்கள் மிக பெரியவை, கூர்மையானவை. இரவின் கண்களால் அகத்தையும் பார்க்க முடிகிறது. இரவின் கண்கள் இருட்டிலும் ஒளிர்ந்தன. காதுகள் மெல்லிய ஒலியையும் உள்வாங்கும் திறன் கொண்டவை. மௌன மொழி மட்டுமே பேசத் தெரிந்த இரவின் இதழ்களில் ஈரத்தன்மை இருந்தது. பொய்கள் இல்லாத மௌன மொழியை பேசும் உதடுகள் ஈரமாய் இருப்பதில் வியப்பொன்றுமில்லைதான். கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தேன். ஒப்பனைகள் தேவையில்லாத முகம் இரவின் முகம். இரவின் கைகளில் புத்தகம் ஒன்றை கொடுத்துவிட்டு நகர்ந்தேன். புத்தகத்தின் ஒளியில் இரவின் முகம் அவ்வளவு அழகு. புத்தகத்தை விடவும் வேறெத கொண்டும் ஒருவரை அலங்கரிக்க முடியாதென்பதை உணராமல் நானோ இன்னமும் படித்துக்கொண்டே இருக்கிறேன், இரவை எப்படி அலங்கரிப்பது என்று. கவிதை எழுதியவர் கவிஞர் செந்திரு. எப்பொழுதும் தனக்கான சிறு நிலையாவது உதிர்த்து கொண்டே இருக்கிறது கிளைகளை விரித்த அந்த மரம். வாழ்ந்ததின் எச்சமாய் கைவிட்ட முள்மடியின் வாசத்தை அது தாங்கி பிடித்திருக்கும். கேட்பாரற்று கிடக்கும் கடவுள்களின் யாருமற்ற வனாந்தரமாய் கண்ணசந்திருக்கும். தனிமை மிடறு மிடராய் பரவிக்கொண்டிருக்கும் ஒரு நாள் கருணை கூழாங்கற்களாய் விழுந்து அடி சென்று கரைந்து போயிருக்கும். பட்டாம்பூச்சி தொட்டு சிறகசைக்கையில் பச்சையம் துளிர்விட்டு கொண்டிருக்கும் அணு அணுவாய். பட்டாம்பூச்சி தொட்டு சிறகசைக்கையில் பச்சையம் துளிர்விட்டு கொண்டிருக்கும் அணு அணுவாய். முதல் கவிதை. கவிதையின் தலைப்பு உனது பெயர். கவிஞர் சோலை மாயவன்.
ஆட்டுக்குட்டியின் கழுத்தில் தொங்கும் ஒற்றை மணியென உன் பெயரை ஒலித்துக்கொண்டே இருக்கிறேன். தனித்திருக்கும் வேப்ப மரத்தின் கிளைகளில் உன் பெயரை பறவையென பாடுகிறேன். இனிக்கத் தொடங்கின வேப்பங்காய்கள். முட்புதர்கள் நிறைந்து மணல்களற்று நீரில்லாத நெடிய ஆற்றில் உன் பெயரை சும்மா கிறுக்குகிறேன். முதல் துளி என்னை நனைக்கிறது. ஆளில்லாத பனந்தோப்புகளில் குயிலின் தனித்த குரலோடு உன் பெயரை காற்றில் இசைக்கிறேன். பனையோலையின் சலசலப்புக்குள் சங்கீதம் பிறக்கிறது. ஊரின் நடுவே பாழும் கிணற்றில் கல்லென தூக்கி போட ஊருக்கே தாகம் தீர்க்கிறது உன் பெயர். கவிதையின் தலைப்பு சிறுமி அதிசயாவின் விடுமுறை. கவிதை எழுதியவர் க. அம்சப்ரியா. கவிதை வாசிப்பது துரை திவ்யா. விடுமுறையை தனக்கு பிடித்த களிமண்ணாக்கி இரண்டு குதிரை பொம்மைகள் செய்கிறாள். ஒன்றில் அவளும் இன்னொன்றில் தோழியுமாக ஊரெல்லாம் சுற்றி வருகிறார்கள். குதிரையை பிறகு பறவைகளாக்கி ஆளுக்கொன்றில் அமர்ந்து தூரத்து மலையை பார்க்க மகிழ்ச்சியாக புறப்படுகிறார்கள். விடுமுறையை மதியத்துக்கு மேல் சற்று நேரம் வீட்டு தோட்டத்தில் வேலை செய்யுமாறு பணிக்கிறாள். அதுவும் கட்டளைக்கு உடன்பட்டு செடிகளுக்கு சேவகம் செய்கிறது. ஆற்றுக்கு விடுமுறையை அழைத்துச் செல்கிறாள். சில சொற்களை உச்சரித்து மீன்களாக மாற்றி தண்ணீரில் விடுகிறாள். நீந்தி கழிக்கும் அழகில் இந்த நாளை இனிதாக்குகிறாள். சற்று நேரம் கதை சொல்லுமாறு கெஞ்சுகிறாள். தான் யாரெல்லாம் மகிழ்வித்தோம் என்று பிரியமாக கதை சொல்ல தொடங்குகிறது விடுமுறை. இரவாகிவிட்டது, போய் வரட்டுமா வென்று கெஞ்சத் தொடங்குகிறது விடுமுறை. போகத்தான் வேண்டுமாவென கண்ணில் நீர் ததும்ப நோக்குகிறாள். இரண்டு அழுகைகளை கண்ணுற்றும் மனமிறங்காத இரவு இரக்கமற்று விடியத் தொடங்குகிறது. நன்றி.